அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். எதையாச்சும் நினைச்சு அதீதமான பதற்றம் நம்மளுக்கு வந்துகிட்டே இருக்குதா? இந்த பதட்டம் நம்மளுக்கு ஏன் ஏற்படுது? நம்ம மனசு எப்பயுமே நம்ம ஈகோவோட சேர்ந்து நாம செய்ய நினைச்சிருக்க செயலுக்கு ஒரு பெரிய பிம்பத்தை கட்டமைச்சிடும். அது ரொம்ப பெரிய விஷயம் போல நம்மளுக்கு அது கட்டமைச்சு வச்சிரும். அதனாலதான் அந்த பதட்டம் ஏற்படுது. அதனால நம்ம அந்த பர்டிகுலர் நிகழ்வை நோக்கி நகர்றப்போ நம்மளுக்கு ரொம்ப பதட்டம் இருக்கும். ஒரு ஒரு விஷயமும் நம்ம கரெக்டாக தான் செய்யறோமா, கரெக்டாக செய்யலையா, கரெக்டாக அதை போய் ரீச் ஆயிடுமா, அதுக்கு நல்ல ரிசல்ட் வருமா வராதா, நாம் அதை சரியா பெர்ஃபார்ம் பண்ணுவோமா, இப்படி நிறைய கேள்விகள் நம்ம மனசை தொலைச்சிக்கிட்டே இருக்கும். அதனாலதான் வந்து அந்த பதட்டமே ஏற்படுது. இந்த பதட்டத்தை குறைக்கிறதுக்கு நான் உங்களுக்கு சூப்பரான ஒரு வழி சொல்றேன் பாருங்க. உடனே அதை செயல்ல இறங்குறது தான். நீங்க எதை செய்யறதுக்காக நீங்க போறீங்களோ அதை உடனே செய்யுங்க. சப்போஸ் நீங்க ஒரு பரீட்சை எழுத போறீங்க. அப்ப என்ன பண்ணும்னா, நம்மளுக்கு நல்லா தெரிஞ்ச ஒரு கேள்விக்கான பதில் அது வருமா வராதாலாம் நீங்க கவலைப்பட தேவையில்ல. ஒரு ரஃப் நோட் எடுத்து அந்த பரீட்சைக்கு போறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி நீங்க அந்த கேள்விக்கான பதிலை உட்கார்ந்து ஆசுவாசமா ரசிச்சு அதை எழுதுங்க. வேற எதை பத்தின சிந்தனையும் அப்ப இருக்கக்கூடாது. உங்களுக்கு நல்ல தெரிஞ்ச கேள்வியா இருக்கணும். அது மட்டும்தான் அதுல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஒரு நடன போட்டிக்கு போறீங்க, உங்களுக்கு நல்ல தெரிந்த நளினங்கள், நல்ல தெரிந்த ஒரு டான்ஸ் மூவ்மெண்ட் என்னவோ அதை நீங்க கேஷுவலா ஆடிக்கிட்டே இருங்க. அது உங்களுக்கு பதட்டத்தை தணிக்கும். ஒரு மேடை பேச்சுக்கு போறீங்க, நம்ம பேச போற சப்ஜெக்ட் சம்பந்தமா ஏதோ ஒரு விஷயத்தை நீங்க மனசுல அசை போட்டுக்கிட்டு இருக்கலாம். இல்ல அந்த சப்ஜெக்ட் சம்பந்தம் இல்லாத ஒரு விஷயம், ஒரு கவிதை, ஒரு அழகான கவிதை, உங்களுக்கு ரொம்ப பிடித்த கவிதையா இருக்கலாம். அந்த கவிதையை மனசுக்குள்ள சொல்லிட்டு இருக்கலாம். அப்படி இல்லையா வந்து வாய்ப்பு இருக்கிற இடத்துல சத்தமா கூட அந்த கவிதையை சொல்லி பார்க்கலாம். இதெல்லாம் சில வழிகள் நீங்க இதுல இருந்து கடக்கிறதுக்கு, இந்த பதட்டத்துல இருந்து கடக்கிறதுக்கு. நீங்க பரீட்சைக்கு போறப்ப நீங்க பாத்துருக்கிறீங்களா? பரீட்சைக்கு போறதுக்கு முன்னே ரொம்ப பதட்டமா இருக்கும். நிறைய படிச்சிருப்போம், எல்லாத்தையும் நம்ம படிச்சிருப்போம். தெரியாத விஷயங்கள் இருக்காது, தெரியாத விஷயங்களை கேட்க போறதும் கிடையாது. நம்ம எல்லாத்தையும் படிச்சு வச்சிருப்போம். ஆனாலும் நம்மளுக்கு ஒரு பதட்டம் இருந்துகிட்டே இருக்கும். அந்த நேரத்துலதான் நம்ம நண்பன் வேகமா ஓடி வந்து, நண்பா நண்பா இந்த கேள்விக்கு பதில் தெரியுமாடா அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு கேள்வி கேட்பான். உங்களுக்கு அந்த கேள்விக்கு பதில் நல்லாவே தெரியும், நல்லா படிச்சிருப்பீங்க. அவன் கேட்ட பதட்டமும் உங்க பதட்டமும் சேர்ந்து, ஐயோ இதை நல்லா படிச்சுனா மறந்து போச்சுடா, எர்ரா எர்ரா புக் எடுறா புக் எடுறான்னு சொல்லிட்டு அவசர அவசரமா ப்ரௌஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. எந்த விதமான பிரயோஜனமும் அந்த ப்ரௌசிங்ல இல்லை. ஒண்ணு. ரெண்டாவது, அது அதிகமான நெகட்டிவ் எஃபெக்ட் தான் கொடுக்கும், பதட்டத்தை தான் அதிகப்படுத்தும். அந்த பரீட்சை எழுதுறதுக்கு உள்ள போறீங்க, நல்ல பதட்டத்தோட அந்த பரீட்சை எழுத போறீங்க. உள்ள போன பிறகு அந்த பரீட்சை பேப்பர் உங்க கைக்கு வருது, அதாவது கேள்வித்தாள் உங்க கைக்கு வருது. அந்த கேள்வித்தாளை ஒரு முறை பார்த்துட்டீங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த பதட்டம் எங்க போச்சுன்னே தெரியாது. ஏன்னா இவ்வளோ நாழி இந்த பதட்டத்தை ஏற்படுத்தி கொண்டிருந்த மனம் என்ன செய்யணும், சத்தம் போடாம போய் உட்கார்ந்துக்கிட்டு புத்தி வேலை செய்யறப்ப எட்ட உட்கார்ந்து என்ன செய்யறான்னு பார்த்துக்கிட்டே இருக்கும். அப்ப புத்தி மட்டும்தான் வேலை செஞ்சு நீங்க பரீட்சை எழுதி முடிக்கிற வரைக்குமே அந்த பதட்டம் இருக்காது. ஒரு விளையாட்டு போட்டிக்கு போறீங்க, விளையாட்டு ஆரம்பிக்கிற வரைக்கும் தான் உங்களுக்கு அந்த பதட்டம் இருக்கும். விளையாட்டு ஸ்டார்ட் ஆன பிறகு எங்க போச்சுன்னே தெரியாது. நீங்க விளையாட்டுறதுல மட்டும்தான் கான்சென்ட்ரேஷன் பண்ணுவீங்க. இதே மாதிரி தான் ஒரு மேடை பேச்சுக்கு போறீங்க, மேடை ஏறுற வரைக்கும் கை கால் உதறும். மேடையில போய் நின்று நீங்க இன்ட்ரோடக்ஷனை கொடுத்ததுக்கு அப்புறம் தானா நீங்க பாட்டுக்கு பேசிக்கிட்டே இருப்பீங்க. அந்த பதட்டம் எங்க போச்சுன்னு தெரியாது. என்ன நினைச்சதை பேசணுமா பேசலையா இதை பத்தி எல்லாம் எந்த கவலையும் நம்மளுக்கு இருக்காது. நாம பேசிக்கிட்டே இருப்போம். இது மேடை பேச்சுக்கு போறப்போ. ஒரு காதலை சொல்றதுக்கு போறீங்க, போறதுக்கு முன்னாடி நம்மளுக்கு எப்படி ரியாக்ட் பண்ணுவா, என்ன பண்ணுவா, ஏது பண்ணுவான்னு சொல்லிட்டு ரொம்ப யோசனையில இருக்கும். ஆனா ஒன்ஸ் நீங்க அவளை பார்த்த அடுத்த செகண்ட் உங்களுக்கு அவள் மேல இருக்கிற காதல் மட்டும்தான் இயங்கிட்டு இருக்கும். அதுக்கப்புறம் எதுவுமே கிடையாது, பதட்டம் கிடையாது. நீங்க என்னென்னமோ யோசிச்சுட்டு போயிருப்பீங்க சொல்லணும்னு சொல்லிட்டு. ஆனா அந்த நேரத்துல அந்த செகண்ட்ல உங்களுக்கு என்ன தோணுதோ அதை மட்டும்தான் பேசுவீங்க, அதை மட்டும்தான் செய்வீங்க. எப்படியோ நீங்க சொல்ல வந்ததை சொல்லிட்டு வந்துடுவீங்க. இந்த பதற்றத்தை ஏற்படுத்தக்கூடியது மனம், பதட்டத்தை தணிக்கக்கூடியது புத்தி. நீங்க ஒரு நேர்காணலுக்கு போறீங்க, ரொம்ப பதட்டமா இருக்கு, என்ன பண்ணுவீங்க? ஒரு அந்த இடத்துல உட்கார்ந்து ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் நீங்க உட்கார்ந்து இருக்கிறீங்கன்னா, நீங்க நியூஸ் பேப்பரை எடுத்து அந்த நேர்காணல் சம்பந்தமாவோ அந்த துறை சம்பந்தமாவோ என்னென்ன நியூஸ்லாம் அந்த பேப்பர்ல வந்திருக்கோ சும்மா எடுத்து அதை கட்டம் போட்டு அதை படிச்சுக்கிட்டு இருங்க, ஒரு கோடு போட்டுக்கிட்டு இருங்க, அதை கட்டம் கட்டி வைங்க. இல்ல முடிஞ்சா ஒரு சின்ன ரஃப் நோட்டு பேப்பர் கையில இருந்ததுன்னா எடுத்து அதை சும்மா குறிப்பு எடுத்துக்கிட்டு இருங்க. அதெல்லாம் மனப்பாடம் பண்ணணும்லாம் அவசியம் கிடையாது. அது உள்ள போய் அதை தான் கேட்பாங்கன்னா கிடையாது. பட் அந்த துறை சார்ந்து நம்ம வந்து ஏதோ ஒரு சிந்தனை அந்த இடத்துல நம்மளுக்கு சிந்தனை ஓடிட்டு இருக்கும். நம்ம அதை எழுத ஆரம்பிக்கிறப்ப, அதை கட்டம் கட்ட ஆரம்பிக்கிறப்ப, அந்த மாதிரியான செய்திகளை மட்டுமே செய்தித்தாளில் தனிச்சு தேடுறப்ப நம்ம மனம் தணிந்து புத்தி வேலை செய்ய ஆரம்பிக்கும். இவ்வளவுதான் இதுல உள்ள டெக்னிக். நான் சின்ன வயசுல ஃபுட்பால் மேட்சுக்கு போறதுக்கு முன்னாடி எங்க பயிற்சியாளர் என்ன பண்ணுவாருன்னு சொன்னீங்கன்னா, ஒரு பெரிய கட்டத்துல கிரவுண்ட்ல சின்ன சின்ன கூம்புகளை வச்சு சும்மா ட்ரிபிள் பண்ணிட்டு இருக்க சொல்லுவாரு. நாங்க பயிற்சி எடுத்ததே அந்த ட்ரிபிளிங் பண்றதுக்கும், ஒருத்தருக்கு ஒருத்தர் பந்தை ஏமாத்தி பந்தை கடத்திட்டு போறதுக்கும் தான் பயிற்சி எடுத்திருப்போம். ஆனா எதுவுமே இல்லாம அந்த பேசிக் ட்ரிப்ளிங்கை முதல்ல ட்ரிப்ளிங் கத்துக்கக்கூடியவன் செய்யக்கூடிய பந்தை தொட்ட பிறகு ட்ரிப்ளிங்காக கத்துக்கக்கூடிய முதல் ஸ்டெப் தான் அந்த கூம்பு வச்சு ஜிக்ஸாகா அதுல கத்துக்கிறது. அதை செய்ய சொல்லுவாரு. அப்பெல்லாம் நினைப்பேன், என்னடா இவரு நம்ம போய் ஒரு போட்டிக்கு போறதுக்காக ரெடி ஆயிட்டு இருக்கோம், என்ன ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணணுங்கிறத பத்தி திங்க் பண்ணாம இந்த மாதிரி ட்ரிப்ளிங் பண்ண சொல்றாருன்னு யோசிப்பேன். ஆனா இப்பதான் நான் அதை ரியலைஸ் பண்றேன், அவர் எதுக்காக அதை வைக்க, சைக்கலாஜிக்கலா நம்மளுடைய பதற்றத்தை தணிக்கக்கூடிய வழிகள் அது.
அப்பதான் புத்தி கரெக்டா யோசிக்கும். நீங்க அதனால்தான் ரொம்ப தெரிஞ்ச விஷயங்களை செய்ய சொல்றேன். அந்த நேரத்துல ஏதோ ஒரு டிஃப்ரெண்டான ஸ்கில்ல வந்து அவரு நம்மளுக்கு வராத ஒரு ஸ்கில்ல பிராக்டிஸ் பண்றப்ப நம்மளுக்கு அது வரலையேங்கிற வருத்தமும் சேர்ந்து ஒரு பதற்றம் பெருசா போயிடும். அதனாலதான் ரொம்ப தெரிஞ்ச விஷயங்களை செய்ய சொல்றோம். ஒரு செயலை செய்யறோம், அந்த செயலுக்கான ரிசல்ட் என்ன வரும் அப்படின்னு நினைச்சுதான் அந்த பதட்டமே ஏற்படுது. ஒரு நிகழ்வுக்கு ரெண்டு பகுதி இருக்கு, ஒன்னு செயல், இன்னொன்னு முடிவு. செயல் செய்யறவன் கையில இருக்கு, முடிவு பல விஷயங்கள் சார்ந்தது. அதை பத்தி நம்ம கவலைப்பட தேவையில்லை. செயலை காதலித்து செய்பவன் என்னைக்குமே தோல்வி அடைகிறது இல்லை. ஸோ 100% பர்ஃபெக்ஷன் தான் உங்களோட இலக்குன்னு நினைச்சு ஓடிக்கிட்டு இல்லாம செயல்ல இறங்கு. பதற்றத்துக்கு காரணம் மனம் தான். மனம் என்ன செய்யும்னா, ஒரு சாதாரண விஷயமா இருக்கும், ஆனா அது ஒரு பெரிய விஷயம் போல நம்மளுக்கு நம்மளுடைய பிம்பம் நம்மளை கட்டமைச்சு வச்சிடும். இதுதான் மனசோட வேலை. ஆனா செயல் அப்படி கிடையாது. செயல்ல இறங்குறப்ப புத்தி மட்டும்தான் வேலை செய்யும், மனசு சத்தம் போடாம உட்கார்ந்து அதை அப்சர்வ் பண்ணும். இந்த ரெண்டு டிஃப்ரென்ஸையும் நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா பதட்டத்தை தணித்து எப்போதும் சந்தோஷமாக வாழலாம். சிந்தித்து செயல்படுங்கள். அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன்.